புள்ளியியல் நிகழ்வு செவ்வகம் வரைதல் பயிற்சி, Statistics drawing histogram exercise. 5. ஒரு வகுப்பில் உள்ள 40 மாணவர்களின் மொத்த மதிப்பெண் பரவல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு நிகழ்வு செவ்வகம் வரைக. மதிப்பெண்கள், மாணவர் எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. 90லிருந்து 110 9 மாணவர்கள், 110லிருந்து 130 5 மாணவர்கள். இப்படியே கடைசி வரைக்கும் போகுது. வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், வரைபடம் வரைதல், விடை பகர்தல், இவ்வளவுதான் நம்ம ப்ரொசீஜர். கொடுக்கப்பட்டுள்ள தரவு ஒரு தொடர்ச்சியான நிகழ்வெண் பரவலை கொண்டுள்ளது. எக்ஸ் அச்சில் மதிப்பெண்கள் குறிக்கப்பட வேண்டும். ஒய் அச்சில் நிகழ்வெண்கள், அதாவது மாணவர்களின் எண்ணிக்கை குறிக்கப்பட வேண்டும். அளவு திட்டம் எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் 20 அலகுகள். ஏன்னா 20 தான் அந்த மதிப்பெண் இடைவெளியின் அளவா இருக்கு. ஒய் அச்சில் 2 அலகுகள் போடுறோம் 1 சென்டிமீட்டர். ஏன் அப்படின்னா அதிகபட்சமா 10 மாணவர்கள் தான் வர்றாங்க. அதனால 2 மாணவர்கள் போட்டா 5 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம ஆக்குபை பண்ண முடியும். இப்ப 90ல இருந்து நம்ம ஆரம்பிக்கணும். எனவே அந்த முறுக்கு கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடை எக்ஸ் அச்சின் ஆதிப்புள்ளியில வைக்கிறோம். 90ல இருந்து நம்ம ஹிஸ்டோகிராம ஆரம்பிக்கிறோம். 90ல இருந்து 110 வரைக்கும் 9 அலகு உயரம். அடுத்தது 110ல இருந்து 130 5, 130ல இருந்து 150 10, 150ல இருந்து 170 7, 170ல இருந்து 190 4, 190ல இருந்து 210 6. சொல்லப்பட்ட உயரங்களுக்கு ஏற்றாற் போல செவ்வகங்களை வரைகிறதுனால நமக்கு தேவையான ஹிஸ்டோகிராம் கிடைச்சிருச்சு. பிரிவு இடைவெளி ஆதிப்புள்ளியிலிருந்து தொடங்கவில்லை. அதனால ஆதிப்புள்ளியிலிருந்து எக்ஸ் அச்சின் மீது ஒரு முறுக்கு வளைவு வரைந்து இதனை குறிப்பிடலாம். தேவை இருந்துச்சுன்னா ஒய் அச்சிலையும் அவ்வாறே குறிப்பிடலாம். புரிஞ்சுக்கிட்டோம் தானே?
ஆறாவது வினா, 100 பேரின் உயரங்களின் பரவல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது எனில் நிகழ்வு செவ்வகத்தின் மீதுள்ளவாறு நிகழ்வு பலகோணம் வரைக. உயரம் சென்டிமீட்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கு, நிகழ்வெண் கொடுக்கப்பட்டிருக்கு. 125ல இருந்து 135 12, 136ல இருந்து 146 22, அப்படியே கடைசி வரைக்கும் போகுது. 191ல இருந்து 201 வரை 2. வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், பிரிவு இடைவெளியை சீராக்குதல், நிகழ்வு செவ்வகமும் நிகழ்வு பலகோணமும் வரைபடத்தாளில் வரைதல், விடை பகர்தல். நிகழ்வு செவ்வகம் வரைய கொடுக்கப்பட்டுள்ள தொடர்ச்சியற்ற தரவுகளின் பிரிவுகளை தொடர்ச்சியுள்ள பிரிவுகளாக மாற்றியமைக்க வேண்டும். ஏன்னா அங்க கண்டினியூட்டி இல்லாம இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஈடுசெய் காரணியை அங்க நம்ம பிக்ஸ் பண்ணணும். இரண்டு இடைவெளிகளுக்கும் இடையில இருக்கிற இடைவெளி என்னவா இருக்குன்னு பாருங்க. 1. 135ல முடியுது, அங்க 136ல ஆரம்பிக்குது. 1 தான் அப்படின்னா அந்த ஒன்றுல பாதி 0.5. இதுதான் ஈடுசெய் காரணி. இதனை தொடர்ச்சியான பரவலாக மாற்ற ஈடுசெய் காரணியை பயன்படுத்தி இதனை தொடர்ச்சியான பரவலாக மாற்ற வேண்டும். இப்ப என்ன செய்யணும்? கீழ் எல்லையில 0.5 கழிக்கணும், மேல் எல்லையில 0.5 கூட்டணும். எனவே இதனை இறுதி வரை நம்ம செஞ்சு தொடர் பரவலை உருவாக்க வேண்டும். நிகழ்வெண் மாறாது. முதல் இன்டர்வலோட கீழ் எல்லை 124.5, மேலெல்லை 135.5. 135.5 இருந்து 146.5, 146.5 இருந்து 157.5, அப்படியே கடைசி வரைக்கும் போகுது. 190.5 இருந்து 201.5. பிரிவு இடைவெளியில அந்த இடைவெளியின் அளவு எவ்வளவா இருக்குன்னு பாருங்க, 11. அளவு திட்டம் எழுதும்போது எக்ஸ் அச்சுல 1 சென்டிமீட்டர் 11 அலகுகள், ஒய் அச்சுல 1 சென்டிமீட்டர் 4 அலகுகள் எழுதிக்கிறோம். 4, 8, 12, 16, 20, 24, 28ன்னு மார்க் பண்ணிடுறோம். ஏன்னா அதிகபட்சமா 24 அலகுகள் இருக்கு. இப்ப இங்க எக்ஸ் அச்சுல ஆரம்பிக்கும் போதே 113.5ல ஆரம்பிக்க போறோம். ஃப்ரீக்வன்சி பாலிகன் வரைகிறோம் அப்படின்னா முந்தைய இடைவெளி ஒண்ணு வேணும்.
பிரிவு இடைவெளி ஆதிப்புள்ளியிலிருந்து தொடங்கவில்லை. எனவே அந்த முறுக்கு கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடை எக்ஸ் அச்சின் ஆதிப்புள்ளியில வைக்கிறோம். இப்ப முதல் இடைவெளி 12, இரண்டாம் இடைவெளி 22, மூன்றாம் இடைவெளி 18, நான்காம் இடைவெளி 24, ஐந்தாம் இடைவெளி 15, ஆறாம் இடைவெளி 7, ஏழாம் இடைவெளி 2. இதற்கு அழகா அந்த உயரத்துல ஹிஸ்டோகிராம வரைஞ்சிடுறோம். கொடுக்கப்பட்டிருக்கிற செவ்வகங்களின் மேல நம்ம மையப்புள்ளியை கண்டுபிடிச்சிட்டு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்றோம். அதே நேரம் இந்த ஹிஸ்டோகிராமோட ரெண்டு எண்ட்லையும் எக்ஸ்ட்ரா ஒரு இடைவெளியை எடுத்து அந்த இடைவெளியில மையப்புள்ளி, அதாவது எக்ஸ் அச்சிலேயே கண்டுபிடிச்சு அந்த புள்ளிகள் எல்லாத்தையும் நம்ம ரூலரை வச்சு கனெக்ட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிறது ஒரு ஃப்ரீக்வன்சி பாலிகன். இதுதான் தேவையானது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?